தமிழ்நாடு மக்கள் திமுகவை தூக்கி எறிய காத்திருக்கிறார்கள்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லியிருக்காரு. அதற்கு எதிர்வினையா தமிழ்நாட்டில் பாஜக என்ன செஞ்சாலும் எடுபடாதுன்னு சொல்லிட்டு எம்பி ஆ ராசா சொல்லியிருக்காரு.
நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக கூட்டணியை ஸ்ப்ளிட் பண்ணி பாஜகவை பெருசாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் வச்சு பாஜக தான் தமிழ்நாட்டில் ரெண்டாவது பெரிய கட்சின்னு ஒரு பெரிய ப்ரொபகண்டா பண்ணாங்க. ஏன்னா இவங்க எண்ணம் அதிமுக வீழ்த்தணும்னு.
ம்.
ஆனால் இவர்கள் பாஜகவை தூக்கி பிடிச்சனால கிட்டத்தட்ட பதினோரு பர்சன்ட் வாக்குகள் பாஜக வாங்குச்சு. நீங்கள் என்ன தான் மறுத்தாலும் என்ன தான் பண்ணாலும் பாஜக கால் ஊன்றிக்கிட்டு தான் இருக்குது.
ம். முப்பதாயிரம் கோடிக்கு மேலே டாஸ்மாக் ஊழல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லியிருக்காரு. அதுக்கு மக்கள்கிட்டயே ஒரு கேள்வி இருக்குது. நூறு கோடி ஊழலுக்கே கெஜ்ரிவாலை கைது பண்ணவங்க, கெஜ்ரிவால் அந்த கட்சியை வந்து கவுத்து போட்டவங்க, இப்போ முப்பது கோடி முப்பதாயிரம் கோடி ஊழல்னு சொல்கிறீங்களே, நடவடிக்கை எடுத்தது என்ன?
நீங்கள் பிஎம்எல் ஆக்டில் இவ்வளோ பெரிய ரெய்டு, இவ்வளோ அந்த டாஸ்மார்க்குக்கு சம்மந்தம் இல்லாத ஆட்கள்லாம் ரைடில் சிக்கியிருக்காங்க. அப்படிலாம் இருக்கிறது அந்த தன்னுடைய வாதத்தில் இடி வைக்கும் பொழுது அந்த ஸ்டே விலக்கப்படும். நேற்று பார்த்தீங்கன்னா அமித்ஷா முந்தா நாள் ஓப்பனாக முப்பத்தேழாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் நடந்திருக்குன்னு அந்த அப்படியே ஒரு அமௌண்ட்டாக சொல்கிறாரு.
ம். சொன்னார்.
ஏன்னா அவர் தான் உள்துறை.
திமுக நடத்தின அந்த முருகன் மாநாட்டில் சிறுபான்மையின மக்கள் பாதிச்சாங்களா?
ஏங்க நீங்கள் யாருங்க கூப்பிட்டு வச்சிங்க? யாரை கூப்பிட்டு உட்கார வச்சிங்க? இதே இப்போ நடத்துகிறாரு அர்ஜுன் சம்பத், அவர் தானே கூப்பிட்டு உட்கார வச்சிங்க. அன்னைக்கு அவர் நல்ல ஒரு ஓகே, முஸ்லீம் மக்கள்லாம் பாதிக்கப்படல. இப்போ இவங்க நடத்துகிற முஸ்லீம் மக்கள் பாதிப்படுற நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அதே அர்ஜுன் சம்பத் தான் நடத்துகிறாரு. நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்றது. இப்போ கலைஞர் ஆட்சி காலத்தில் ஒரு அமைச்சர் பொட்டு வச்சுட்டு இது பண்ண போனதுக்கே கலைஞர் கண்டிச்சார். அப்புறம் இருக்கா கோயில் திருவிழா போனேன், நீங்கள் முருகன் மாநாடு நடத்துகிறீங்க, அப்புறம் நீங்கள் வந்து முருகன் மாநாடு நடத்தக்கூடாதுன்றீங்க. கேட்டால் எங்கள் தான் ஒரிஜினல் முருகன். என்ன இதில் என்ன ஒரிஜினல் டூப்ளிகேட் பார்க்கறதுக்காக நம்ம இருக்கிறோம்? கவர்மெண்ட் இது நடத்துனா அப்போ நடத்து, இஸ்லாமியர்கள் மாநாடுன்னு ஒன்று நடத்து, கிறிஸ்தவர்கள் மாநாடு ஒன்று நடத்து.
சார் இல்லை சார், இஃப்தார் நோன்பு விருந்தில் எப்பவுமே முதல்வரும் துணை முதல்வரும் கலந்துக்கிறாங்க.
இஃப்தார் கவர்மெண்ட் நடத்துதா?
Best Properties and Management, contact seven double six seven double zero eight nine double nine.
Valluvam Valaikkaachi நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? தமிழ்நாடு மக்கள் திமுகவை தூக்கி எறிய காத்திருக்கிறார்கள்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லியிருக்காரு. அதற்கு எதிர்வினையா தமிழ்நாட்டில் பாஜக என்ன செஞ்சாலும் எடுபடாதுன்னு சொல்லிட்டு எம்பி ஆ ராசா சொல்லியிருக்காரு. யார் யாரை தூக்கி எறிய காத்திருக்கிறார்கள் இருபத்தாறு தேர்தலில்?
அதாவது பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊனணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்குது.
ம்.
இவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ பாஜகவை வளர்க்கிற வேலையை பண்ணுறாங்க. இன்றைக்கி தூக்கி எறிய தயாராக இருக்கிறதுன்னு அமித்ஷா சொல்கிறாருன்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. முதல்ல ஆர் ராசாவுக்கு வந்துடுவோம். பாஜக தமிழ்நாட்டில் வளராது, எந்த நாள்லையும் பண்ணாதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜகவை கால் ஊன்ற அனுமதித்தது யார்?
ம். ம்.
நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக கூட்டணியை ஸ்ப்ளிட் பண்ணி பாஜகவை பெருசாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் வச்சு பாஜக தான் தமிழ்நாட்டில் ரெண்டாவது பெரிய கட்சின்னு ஒரு பெரிய ப்ரொபகண்டா பண்ணாங்க. ஏன்னா இவங்க எண்ணம் அதிமுக வீழ்த்தணும்னு.
ம்.
ஆனால் இவர்கள் பாஜகவை தூக்கி பிடிச்சனால கிட்டத்தட்ட பதினோரு பர்சன்ட் வாக்குகள் பாஜக வாங்குச்சு. நீங்கள் என்ன தான் மறுத்தாலும் என்ன தான் பண்ணாலும் பாஜக கால் ஊன்றிக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
அப்போது இங்கே என்ன வகையான அரசியல் பண்ணுறாங்கிறத பொறுத்து இருக்குது. இப்போ எச் ராஜா, தமிழிசை, பொன்னார், பொன்னார்லாம் கூட சாஃப்ட் அரசியல். ஆனால் அந்த மதவாத அரசியல் இந்த மாதிரி விஷயங்களை கையில் எடுத்தால் பாஜகவுக்கு இங்கே இடம் இருக்காது.
ம்.
ஆனால் ஊழல் முறைகேடுகள் இதுக்கு எதிராக இப்போ அண்ணாமலையெல்லாம் எடுத்த மாதிரி எடுத்தால் பாஜக வளர்வதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அந்த வகையில் பார்த்தா நீங்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அண்ணாமலையை தூக்கி பிடிச்சி ஏடிஎம்கே வீழ்த்தணும்னு இந்த வேலையை பண்ணீங்க. பாஜக பதினோரு பர்சன்ட் வாங்கிட்டாங்க.
சார், ஆனால் அப்படி தெரியலைங்க சார். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எப்போதும் சொல்கிறார், எங்களுக்கு எதிரி அதிமுக மட்டும்தான், மற்றவங்களாம் எங்களுக்கு எதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
எங்களுக்கு எதிரி அதிமுக மட்டும்தான்றதுனால தான் அதிமுக மேலே பயப்படுறாங்க. அதுக்கு மாற்றாக ஸ்ப்ளிட் பண்ணணும்னு சொல்லிட்டு பிஜேபியை தூக்கி பிடிக்கிற வேலையை பண்ணாங்க.
ம்.
அதுதான் நான் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்ததுன்னு.
ம்.
இப்போவும் இது இங்கே வந்து தவெக அண்டு பாஜக இது அதிமுக சேர்ற மாதிரி ஒரு சூழல்லாம் இருந்தது.
ம்.
கடைசியில் அது மிஸ் ஆனவுடனே மீண்டும் பழைய கூட்டாளிகிட்டே போயிடலான்ட்டு தான் என்டிஏ கூட்டணி மறுபடியும் ஃபார்ம் ஆகிடுச்சு.
ம்.
இப்போ இதை பலகீனப்படுத்துறதுக்கான வேலையெல்லாம் பாமக இழுக்கிறது இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த கூட்டணி ஸ்ட்ராங் ஆகிறது இவர்களுக்கு கிட்டத்தட்ட பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு.
திமுகவுக்கு.
என்னதான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வந்து இல்லை பிஜேபி கூட்டணிக்குள்ளே புகைச்சல் அப்படி இப்படின்னு இவர்கள் ஒரு கருத்தை உருவாக்குனாலும் அங்கே ஸ்ட்ராங் ஆகிட்டு தான் போகுது.
ம்.
அண்ணாமலை கொஞ்சம் தொல்லை கொடுத்துட்ருக்காரு உள்ளுக்குள்ளே, நயினாருக்கு எதிராக இதெல்லாம் அரசியலாம் பண்ணுறாரு. அதெல்லாம் சரி பண்ணுவாங்க கொஞ்ச நாளில். இந்த கூட்டணி அடுத்து ஃபீல்டு அதுன்னு போகும்பொழுது அவர்கள் மக்களை ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டிஎம்கேக்கு என்ன பிரச்சனைனா, அவர்கள் தொடர்ச்சியாக இந்த ஐந்தாண்டு காலத்தை பயன்படுத்தாமல் மக்கள் விரோத ஆட்சி, மக்களுக்கான எந்தவித பலனும் கொடுக்காத ஒரு ஆட்சி, காவல்துறையை கரெக்டாக கட்டமைத்து வைக்கலை. திமுகவுக்கு வழக்கமாக இருக்கும்ல ரவுடிசம், மற்ற விஷயங்கள், அப்புறம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, போதை மருந்துகள், இந்த மாதிரி பல விஷயங்களில் கோட்டை விட்டது. அப்புறம் விலைவாசி உயர்வு, மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, இப்படி எல்லா வகையிலையும் ஜனங்களுக்கு எதிரான அரசியல் பண்ணதுடைய விளைவு கடுமையான கோபத்தில் ஜனங்க இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் வச்சுக்கிட்டு இதை மறைக்கிறதுக்கு சும்மா சும்மா மத்திய அரசை கை காமிச்சிட்டே இருந்தால் எவ்வளோ நாளைக்கு அவங்க இது பண்ணுவாங்க? பால் விலை பன்னெண்டு ரூபா ஏறினதுக்கு மத்திய அரசா காரணம்? தனியார் பால் கம்பெனிகள் எனக்கு என்னென்னு விலை உயர்த்துறாங்க, அதெல்லாம் இவங்க கட்டுப்படுத்துறதுக்கு கூட கிடையாது. மின் கட்டண உயர்வுக்கு அங்கே கை காமிக்கிறாங்க. நாலு வருஷம் ஏடிஎம்கே ஆட்சியில் இங்கே மின் கட்டணத்தை உயர்த்தலை. ஆனால் அவங்க கை கையெழுத்து போட்டதுனால தான் நாங்கள் உயர்த்துறோம்னு வருஷத்துக்கு ஒரு தடவை உயர்த்துறாங்க. இந்த தடவை மட்டும் உயர்த்தலை.
இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது கூட வீட்டுக்கு தான் கிடையாது.
ம்.
மற்ற தொழில் சிறு தொழிலெலாம் மின் கட்டணத்தை உயர்த்தினா ஆவாங்க.
ம்.
இந்த மாதிரி பல விஷயங்களில் இவர்கள் கிட்டத்தட்ட ஃபெயிலியர் அப்படின்றது ஒரு ஆட்சி கொடுக்கறதுக்கான ஏற்பாடு இல்லைன்னு கட்சிக்குள்ளேயும் பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இதெல்லாம் சேர்த்து தான் அவர் சொல்கிறாரு, வீழ்த்த தயாராகி விட்டார்கள் மக்கள்ன்றாரு. அமித்ஷா எங்களை ஒன்றும் செய்ய முடியாதுன்னா ஒத்துக்கிறாரு. ஆமாம், நான் ஒன்றும் பண்ண முடியாது தான், ஆனால் மக்கள் உங்களை ஒன்றும் இல்லாமல் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாரு அவர்.
ம். புரியுது சார். சார் அதில் வந்து முப்பதாயிரம் கோடிக்கு மேலே டாஸ்மாக் ஊழல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லியிருக்காரு. அதுக்கு மக்கள்கிட்டயே ஒரு கேள்வி இருக்குது. நூறு கோடி ஊழலுக்கே கெஜ்ரிவாலை கைது பண்ணவங்க, கெஜ்ரிவால் அந்த கட்சியை வந்து கவுத்து போட்டவங்க, இப்போ முப்பது கோடி முப்பதாயிரம் கோடி ஊழல்னு சொல்கிறீங்களே, நடவடிக்கை எடுத்தது என்ன அப்படின்ற ஒரு கேள்வி பாஜக தரப்புல இருந்தும் கேட்கப்படுதுல்ல.
அதாவது நீங்கள் அமலாக்கத்துறை இந்த நடவடிக்கைகள்லாம் வந்து அது ஒரு ப்ராசஸ்.
ம்.
இவங்க சொல்கிற மாதிரி நேற்று முடிவு பண்ணி இன்றைக்கி வர்றது கிடையாது. இப்போ டாஸ்மாக்கு மேலே நடவடிக்கைன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி இல்லை ரெண்டு நாளைக்கு முன்னாடிலாம் கிடையாது.
ம்.
அது ஒரு பெரிய ப்ராசஸ். பல தடவை நம்ம பேசியிருக்கோம். ஒரு மூணு நாலு மாதம் ரெடி பண்ணி வருவாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி வந்ததில் இவர்கள் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன கோர்ட்டு, ஹைகோர்ட்டு போனாங்க, சுப்ரீம் கோர்ட்டு போனாங்க, மறுபடியும் ஹைகோர்ட்டு வந்தாங்க.
ஆமாம், போனாங்க.
இந்த மாதிரி பல விஷயங்கள் அதை தள்ளி போடுற ஏற்பாடெல்லாம் பண்ணாங்க. அதில் வந்து இடி போராடிட்டு இருக்காச்சு. இதுக்கு நடுவில் தான் ஆயிரம் கோடி அளவுக்கு முறைகேடு நடந்திருக்குன்னு இடி ப்ரெஸ் ரிலீஸும், நேற்று பார்த்தீங்கன்னா அமித்ஷா முந்தா நாள் ஓப்பனாக முப்பத்தேழாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் நடந்திருக்குன்னு அந்த அப்படியே ஒரு அமௌண்ட்டாக சொல்கிறாரு.
ம். ம். சொன்னார்.
ஏன்னா அவர் தான் உள்துறை, ஏஜென்சிகள் இவங்களுக்கும் நிர்மலா சீதாராமன் கீழே தான் இருக்குது.
ம். ம்.
அதனால் அவர்கள் சொல்கிறத நம்ம எப்படி சொல்கிறாருன்னா நம்ம கேட்க முடியாது. ஏன்னா ஐபிஏ அவங்க கையில் தான் இருக்குது.
மறுக்கவே முடியாது. ம்.
இன்னொரு பக்கம் தற்காலிகமாக ஒரு ஸ்டே வாங்கியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில் போய்.
ம்.
அது தற்காலிகம்தான். நீங்கள் பிஎம்எல் ஆக்டில் இவ்வளோ பெரிய ரெய்டு, இவ்வளோ அந்த டாஸ்மாக்குக்கு சம்மந்தம் இல்லாத ஆட்கள்லாம் ரைடில் சிக்கியிருக்காங்க. அப்படிலாம் இருக்கிறத அந்த தன்னுடைய வாதத்தில் இடி வைக்கும் பொழுது அந்த ஸ்டே விலக்கப்படும் ஜூலையில்.
ம்.
அதுக்கு பிறகு இந்த மாதிரி வழக்குகள் கொஞ்சம் வேகம் எடுக்கும். அதனால் எல்லாமே உடனே உடனே நடந்துடலாம் கிடையாது.
ம்.
கெஜ்ரிவால் எப்போ கைதானார்? ரெண்டு வருஷம் பொறுத்து தான் கெஜ்ரிவால், கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் பொறுத்து தான் கெஜ்ரிவாலை கிட்டே வர்றாங்க.
ஒரு ஒருத்தரா நெருங்கி கடைசிக்கு
மணீஷ் சிசோடியா, சத்யேந்திர ஜெயின், அப்புறம் அந்த ஆலை அதிபர்கள், அது இது கவிதா கவிதான்லாம் வந்துட்டு தான் இவர்கிட்ட வர்றாங்க.
ம்.
இப்போவும் அவரை வந்து கோர்ட்டு வந்து அந்த பிஎம்எல் ஆக்டில் நிரபராதி இல்லை மெரிட்லன்னு ஜாமீன்லாம் விடல.
ம்.
எப்படி செந்தில் பாலாஜிக்கு சொன்னாங்க மெரிட்லலாம் விடலன்னு, அதே மாதிரி தான் ரொம்ப நாள் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான். கூடுதலாக கெஜ்ரிவாலுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஃபைல் பார்க்கக்கூடாது, செக்ரட்டரி போகக்கூடாது. ஆனால் நீ முதலமைச்சராக இருந்துங்கன்னா எப்படி இருக்க முடியும்?
ம்.
அதே மாதிரி தான் உங்களுக்கு ஜெயில் வேணுமா இல்லை மந்திரி பதவி வேணுமானா, ஐயா மந்திரி பதவியே போதும், நான் வெளியே கொஞ்சம் வேணாம், அதை ரிசைன் பண்ணிடுறேன், நான் சுதந்திரமாக இருக்கணுன்ட்டு அவர் அந்த சாய்ஸ் எடுத்தார். அதனால் உச்சநீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கும், லேட்டாக எடுக்கும். இப்போ இவர்கள் தற்காலிகமாக ஒரு ஸ்டே வாங்கியிருக்காங்க. அதனால் நீங்கள் கேட்குற மாதிரி டக்கு டக்குன்னெலாம் அந்த மூமெண்ட்ஸ்லாம் நடக்காது.
புரியுது சார். நீங்கள் சொன்னீங்க மதவாத அந்த சக்திகளை உள்ளே கொண்டு வந்தா, மதவாதம் சார்ந்து அரசியலை வந்து பாஜக இங்கே செஞ்சால் கால் ஊன்ற முடியாதுன்னு சொன்னீங்க. ஆனால் அதை தானே இங்கே செய்கிறாங்க, முருகர் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், கிடையாது கிடையாது. முருகர் மாநாடு வந்து மதவாத அரசியல் நம்ம எப்படி சொல்ல முடியும்? அப்போ நீங்கள் நடத்துனீங்களா?
ம்.
அது நீங்கள் தானே அதுக்கு முதல் கால்கோல் போட்டீங்க.
சரி.
முருகர் அரசியலை கையில் எடுத்ததும் வேல் வேல் அரசியலை கையில் எடுத்ததும் திமுக தான்.
ம்.
முருகர் மாநாடு எந்த திமுக ஆட்சி நடந்திருக்கா, ஏடிஎம்கே ஆட்சி நடந்திருக்கா, எம்ஜிஆர் இருந்திருக்காங்க, ஜெயலலிதா இருந்திருக்காங்க.
ம்.
ஆமாம், நான் அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தான் சொல்லிட்டு ஆட்சி பண்ணவங்க. ஆனால் அவங்க ஜெயேந்திரர் அரெஸ்ட் பண்ணாங்க, அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. அவங்க ஆட்சியில் கூட இந்த இதெல்லாம் கிடையாது. மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அது தவறுன்ட்டு பின்வாங்கிட்டாங்க.
சரி.
ஆனால் இவங்க திராவிட மாடலு, பெரியாருடைய பேரன்கள், அது இதுன்னு பேசிக்கிட்டே நீ கவர்மெண்ட்டு சார்பாக அறநிலைத்துறை சார்பாக நடத்துனீங்கல்ல, அப்போ எவ்வளோ விமர்சனம்.
ம்.
உங்கள் கட்சியில் இருக்க ரவிக்குமார் உள்ளிட்டோரே விமர்சனம் பண்ணாங்க, முணங்கினாங்க.
ம்.
விமர்சனம் இல்லை, அப்படி முணங்கிட்டு கம்முன்ட்டாங்க.
ம்.
அப்போ நீங்கள் தானே வழிகாட்டுனீங்க.
சரி.
அப்போ நீங்கள் கா நாங்கள் நடத்தினா இது, அவங்க நடத்தினா நாங்கள் உடைச்சா மண் குடம், அவங்க உடைச்சா பொன் குடம்னா என்ன?
இல்ல, திமுக நடத்தின அந்த முருகன் மாநாடுல சிறுபான்மையின மக்கள் பாதிச்சாங்களா?
ஏங்க நீங்கள் யாருங்க கூப்பிட்டு வச்சிங்க?
ம்.
யாரை கூப்பிட்டு உட்கார வச்சிங்க? இதே இப்போ நடத்துகிறாரு அர்ஜுன் சம்பத், அவர் தானே கூப்பிட்டு உட்கார வச்சிங்க. அன்றைக்கி அவர் நல்ல ஒரு ஓகே, முஸ்லீம் மக்கள்லாம் பாதிக்கப்படல. இப்போ இவங்க நடத்துகிற முஸ்லீம் மக்கள் பாதிப்படுறோம், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
ம்.
அதே அர்ஜுன் சம்பத் தான் நடத்துகிறாரு, அவருடைய இந்து மக்கள் கட்சி தான் நடத்துது. இதில் வந்து என்ன குற்றம் கண்டீங்க?
இல்ல, ஆறு படை வீடு இருக்கு. அதுல ஐந்து படையில எங்க வேணா நடத்திருக்கலாம்.
ம் ம் அது மதுரையில் ஏன் நடத்தக்கூடாது?
மதுரையில ஏன் நடத்தணும்? ம். சிக்கந்தர் மலை இருக்கு.
சிக்கந்தர் மலை திருப்பரங்குன்றத்தில் இருக்குது, அங்கே போய் நடத்துனாங்கன்னா ஓகே.
ம்.
மதுரையில் ஒரு இடத்துல நடத்துகிறாங்க, அதை இங்கே தான் நடத்துனா அங்கே தான் நடத்தணும் தீர்மானம் நீங்கள் யார்?
ம்.
அவர்கள் இதை வச்சுக்கிட்டு மத அரசியலாக மாற்றி, இல்லை இஸ்லாமியர்களுக்கு எதிராக இல்லை மத துவேஷத்தை ஏதாவது பண்ணாங்கன்னா ஓகே. அவர்கள் நாங்கள் முருகர் மாநாடு முருகர் பக்தர்களாக ஒன்று கூடுகிறோம்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ண முடியும்? கோர்ட்டுக்கிட்ட போய் அவங்க அனுமதி வாங்குறாங்கல்ல, நீதிமன்றம் அனுமதிக்குதுல்ல.
ம்.
அப்புறம் நீங்கள் நடத்தலைன்னா நான் கேட்கவே மாட்டேன். நீங்கள் தான் நடத்துனீங்களே. அதே அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டு தானே பக்கத்தில் உட்கார வச்சுருந்தாரு.
ம்.
அப்போல்லாம் இனிச்சது இப்போ கசக்குதா? அதான் நம்முடைய கேள்வி.
சார், பாஜக நடத்துகிறப்போ அந்த நிர்வாகிகள் மத்தியில், அந்த தொண்டர்கள் மத்தியில் இந்த சிக்கந்தர் மலை குறித்து இன்னைக்கு பேசப்படுதா இல்லையா? விவாத நிகழ்ச்சிகள்ல இருக்கட்டும் எல்லாத்துலேயும் சிக்கந்தர் மலை யாருது, முருகனுடைய மலை, அதை எப்படி அவங்க எடுத்தாங்கன்னு பேச, இதுதானே மதவாதமாக பிளக்குறாங்கன்னு ஆராசா சொல்கிறாரு.
சிக்கந்தர் மலை இந்த விவகாரத்தில் அரசுடைய நிலைப்பாடு என்ன?
ம்.
நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே இந்த விஷயத்தை ஒரு கரெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா பிரச்சனை இருக்காது.
ம்.
நீங்களாம் இந்த மாதிரி விவகாரங்களை எனக்கு என்னென்னு ஒதுங்கி நிற்கிறது, இல்லாட்டி ஒரு எக்ஸ்ட்ரீம் போய் அடிக்கிறது.
ம்.
நீங்கள் இந்து மக்களும் இவர்கள் இந்து மக்களை தூண்டிவிடக்கூடிய வகையில் இந்த விவகாரத்தை கையில் எடுக்கிறாங்கன்னா எடுக்கிறாங்க. அப்போ இந்து மக்களும் கன்வின்ஸ் ஆகிற வகையில் இந்த விவகாரம் இப்படி தான் நீங்கள் என்ன பிரச்சாரம் பண்ணுறீங்க கவர்மெண்ட் மூலிமா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இஸ்லாமியர்கள் ஆதரவாக இருக்கிற மாதிரி அவர்களுக்கு உதவி பண்ணுற வேலையை பண்ணுறீங்க. நான் சொல்கிறது புரியுதா?
ம்.
நாங்கள் இந்துக்களுக்கு ஆதரவுங்கன்றாங்க, நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவுன்றீங்க. அந்த மாதிரி ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுக்கும் பொழுது, இல்லாட்டி பெரியாரிசத்தை கொண்டு போய் போகிறீங்க.
ம்.
இது ரெண்டுமே பாஜகவுக்கு யூஸ் ஆகும். அப்போ நீங்கள் நுணுக்க அரசியல் நீங்கள் இடத்துல பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆர் ராசா மாதிரி ஆளெல்லாம் பேச விட்றதும், ஆர்எஸ் பாரதி மாதிரி ஆளை பேச விட்றதும், இங்கே எச் ராஜா மாதிரி ஆட்களை பேச விட்றதும் ரெண்டும் ஒன்று தான்.
நீங்கள் சரியான அரசியல்வாதியை வச்சு இந்த விஷயத்தில் சிக்கந்தர் மலையும் இருந்தது, திருப்பரங்குன்றமும் இருந்தது.
சார் அதுதான் சார் நீதிமன்றம், லண்டன் நீதிமன்றம் சொல்லுச்சுன்னு திமுக தெளிவாக எடுத்து வைக்கிறாங்கல்ல, ரெண்டு பேருக்கும் உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு.
ஏன் அப்போ அந்த பிரச்சனை வருது?
ம். பாஜக தான் தூண்டி விடுறாங்க.
காவல்துறை தானே அந்த காவல்துறை தானே அந்த பிரச்சனைக்கு முதல்ல இதாகுது.
ம்.
அந்த பிரச்சனை வரும்பொழுது காவல்துறை கரெக்டாக கையாண்டுருந்தால் இந்த இது பெருசாக வந்திருக்காதுல்ல.
ம்.
நீங்கள் ரெண்டு சைடுமே கரெக்டாக நடவடிக்கை எடுத்தீங்கன்னா முடிஞ்சு போய். திடீர்னு ஒருத்தர் பிரச்சனை கிளப்புறாருன்னா அது உடனே நீங்கள் இவர்கள் போகிறதுக்கு தடைன்னு நீங்கள் தடை விதிக்கிறீங்க. இஸ்லாமியர்கள் அங்கே போகக்கூடாது நீங்கள் அதுன்னு. காவல்துறை அந்த இடத்துல ஸ்டேட்டஸ் கோவெல்லாம் மெயின்டைன் பண்ணணும். இவ்வளோ நாளாக எப்படி இருந்தது அதை தானே மெயின்டைன் பண்ணணும்.
ம்.
அப்போ நீங்கள் அதை நீங்கள் ஒரு சாரருக்கு ஆதரவாக நீங்கள் தானே ஃபஸ்ட்டு முடிவு எடுக்கிறீங்க. அதில் அவர்கள் ஒரு படி மேலே போகிறாங்க. இப்போ என்ன ஆச்சு? ஒன்றும் பிரச்சனை ஆகலையே. நீதிமன்றம் தலையிட்டது, அது இது இருக்குது. அவர்கள் அந்த மாதிரி பிரச்சனைகளை கையில் எடுக்க தான் செய்வாங்க. அதற்கு நீங்கள் முறையான இந்து மக்களையும் சேர்த்து திரட்டுகிற பிரச்சாரத்தை கொண்டு போகிறீங்களான்றது தான் என்னுடைய கேள்வி. நீங்கள் அதை பண்ணலைன்ற, நீங்கள் நான் திராவிடன்றீங்க, சிறுபான்மை மக்கள் ஓட்டு நமக்கு தேவைன்றது அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறீங்க.
ம்.
அப்போ அவர்களுக்கு உதவி உதவி செய்கிற வேலையை நீங்கள் பண்ணுறீங்க. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி இந்த தீக்காக்காரங்க இவங்களெல்லாம் விட்டு பேச விட்றது. கலைஞர் அதிலலாம் ரொம்ப தெளிவாக இருப்பார்.
ம்.
கடைசி ஒரு வருஷம் இவங்களெல்லாம் கெட்டு சேர்க்க மாட்டார். ஏன்னா இவங்களால பிரச்சனை வரணும். நீங்கள் பாருங்கள், மதிவதினி போன்றவர்கள் பகுத்தறிவு பிரச்சாரன்ற போர்வையில் திமுகவுடைய ஸ்போக்ஸ் பர்சனாகவே மாறி போயிட்டாங்க.
ம்.
இந்த ஆட்சி சிறப்பான திட்டங்கள், என்ன திட்டங்கள் சிறப்பான திட்டங்கள் தெரில. உங்களை யார் இதெல்லாம் கேட்டால்? நீங்கள் திகா, உங்களுடைய வேலை பகுத்தறிவு பிரச்சாரம். இது பகுத்தறிவு பிரச்சாரத்தில் வருது. அதனால் இவர்கள் எல்லோருமே இந்த மாதிரி பண்ணுற போது அவர்களுக்கு அது வாய்ப்பாக அமையுது.
சார் பலவீனமானவர்களோட பக்கம் நிற்கிறது தானே சார் நியாயம்.
யார் பலகீனமானவர்கள்?
இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள்.
தமிழ்நாட்டில் அந்த பிரச்சனை இல்லையே. இதே ஊபி மற்ற மாநிலங்கள் சொன்னால் பரவாயில்ல, இங்கே அந்த மாதிரிலாம் ஒன்றும் பெருசாக இல்லையே.
ம். ம்.
இங்கே இஸ்லாமியர்கள் தாக்கப்படுறார்கள், மசூதிகள் இடிக்கப்படுகிறது, இல்லை இஸ்லாமியர்கள் தொழுகைக்கு தடையாக இருக்குது, அந்த மாதிரிலாம் இல்லையே.
ம்.
அந்த மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் அந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லை.
இல்லை அந்த மாதிரி நடந்துருமோன்றதுக்காக ஒரு எச்சரிக்கை மணியை தான் அமித்ஷா அடிக்கிறாரு.
நடந்துருமோ நடந்துருமோ அப்படின்றத தடுக்க வேண்டியதும் அதை முறையாக சட்டம் ஒழுங்கை பராமரிக்க வேண்டியதும் இவர்களுடைய கடமை.
ம்.
ஆனால் இவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்கள பெரிய ஆளாக்கி விட்றாங்கன்ற. இந்து மாநாடு நடத்து, முஸ்லீம் மாநாடு, இது முருகர் மாநாடு நடத்துறீங்களா நடத்துங்க, இது இது கண்டிஷன் அப்படின்னு போயிட்டிங்கன்னா அவங்க பெருசாக வெளியவே தெரியாது.
ம்.
தடை, நான் தரமாட்டேன் அப்படின்னு கோர்ட்டுக்கு போகிறாங்க. அது ஒரு பிரச்சாரமாக மாற்றுறாங்க.
ம்.
புரியுதா நான் சொல்கிறது?
புரியுது.
நீங்கள் இப்போ விநாயகர் ஊர்வலம் சென்னையில் எல்லா மக்களும் கலந்துக்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஊர்வலமாக நடக்கும்.
ம். ம்.
ட்ரிப்ளிகன்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி போகும்.
ம்.
திடீர்னு இந்து முன்னணி அது உள்ளே நுழைஞ்சது. அதை அரசியலாக்குனாங்க. பள்ளிவாசலை நோக்கி நகர்வோன்னாங்க. பள்ளிவாசலாண்டா இவர்கள் இந்த சைட்லேருந்து செருப்படிக்க, அந்த சைட்லேருந்து அவர்கள் அடிக்க, மத மோதலாக மாறியது.
ம்.
தொண்ணூறுகளில் தொண்ணூற்றி ரெண்டுகளில் மிகப்பெரிய கலவரமாக சென்னையில் இது பிரதான இதாக மாறிச்சு. அன்னைக்கு இருந்த ஜெயலலிதா கவர்மெண்ட்டு இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவாக கையாண்டு அதுக்கப்புறம் பெரிய அளவில் நடவடிக்கை காவல்துறை வச்சு நடவடிக்கை எடுத்தாங்க. விநாயகர் சிலை எனக்கு என்னென்னு வைக்க முடியாதுன்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
இவங்களுக்குள்ளே ஸ்ப்ளிட் ஆச்சு. இந்து மக்கள் கட்சின்னு தனியாக, இந்து முன்னணி தனியாக, இந்து மக்கள் கட்சியில் ரெண்டு மூணு பிரிவுன்னு வந்தோடனே அந்தந்த பிரிவை ஸ்ப்ளிட் பண்ணி விட்டாங்க.
ம்.
ஸ்ப்ளிட் பண்ணி விட்டதில் என்ன ஆயிடுச்சுன்னா, நீ வெள்ளிக்கிழமை, நீ சண்டே, நீ அடுத்த சண்டே, இப்படி பிரித்து விட்டாங்க. ரெண்டாவது, விநாயகர் சிலை வைக்கிறியா, முன்ன எப்படின்னா இந்த குடிசை பகுதியில் இருக்க மக்கள், வேலை இல்லாத இளைஞர்கள்லாம் பிடிச்சி பண்ணி அதை சில வேலைகள்லாம் நடந்தது.
ம்.
அதையெல்லாம் தடுக்கிற விதத்தில் விநாயகர் சிலை வைக்கிறியா, வா வை, எழுதி கொடு, உன் எந்த அசம்பாவிதம் வந்தாலும் நான் பொறுப்பேற்று எழுதி கொடு, நில்லு, ஃபோட்டோ பிடிக்கிறது, எல்லா வேலையும் அங்கே போலீஸை போடுறது, அப்புறம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது, இஷ்டத்துக்கு புதுசாலாம் கிடையாது.
ம். ம்.
இவ்வளோ விநாயகர் சிலை தான், அதுக்கு மேலே நீ புதுசு புதுசாக இவங்க ஐயாயிரம் வச்சு கொண்டு வந்துட்டாங்க, ஐயாயிரம் கிட்ட, அதுக்கு மேலே கொண்டு போகாமல் தடுத்துட்டாங்க.
ம்.
இது எல்லாம் என்ன, இங்கே இதை வச்சு நீ அரசியல் பண்ணுறதை தடுத்தாங்க. அந்த வேலையில் நீ பண்ணணும். ஆனால் உன்கிட்ட அந்த பார்வையே இல்லையே. உங்கள் அதிகாரிகளில் எவ்வளோ பேர் இருக்காங்க?
ம்.
நீங்கள் என்னமோ யோக்கியம் பேசுகிறீங்க. உங்கள் அதிகாரிகளே இந்துத்துவ மனப்பான்மை உள்ளவர்கள் ரொம்ப பேர் இருக்கிறாங்க.
ம்.
அப்போது இந்த விவகாரங்கள் எல்லாத்தையும் எப்படி கையாளணுன்றது ஜெயலலிதாவும் சரி, கலைஞரும் சரி, இந்த கவர்மெண்ட்லாம் கரெக்டாக பண்ணி கொண்டு போயிருக்காங்க. நீங்கள் உட்காந்து இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு தடையை ஏற்படுத்துறது, அவர்களை பெரிய ஆளாக்கி விடுறது, அப்புறம் அவர் கோர்ட்டில் போயிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு வர்றது. நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இப்போ ஜோதி பாசு இருந்தார், ரத ஊர்வலம் கிளம்பி வந்தார்ல, அப்போ ஜோதி பாசு கவர்மெண்ட்டு அழகாக ரெண்டு சைடும் போலீஸை போட்டு அப்படியே போய்கிட்டே இருங்க போய்கிட்டே இருங்கன்னா கொண்டு போய் பீகார் எல்லை விட்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
பீகாரில் தடுத்து கைது பண்ணாங்க. கைது பண்ணோன்னா மேட்ரு பெருசாக ஆயிடுச்சு. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கா?
ம்.
நடத்துறியாப்பா முருகன் மாநாடு நடத்து, ஆனால் எந்த வித இதுவும் இருக்கக்கூடாது. இருந்தால் நடவடிக்கை தான் பொறுப்பு, எழுதி கொடு, இந்தா இதெல்லாம் பண்ணு, இதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன். முழுக்க முழுக்க நீங்கள் பக்தி மயமாக என்ன வேணால் பண்ணிக்கங்க, ஆனால் அதை அரசியலாக்குனா நடவடிக்கை வரும், பார்த்துக்குங்கன்ட்டு போட்டு பண்ணுங்கள்.
ம்.
நடத்தவே கூடாதுன்னு சொல்கிறது எப்படி சரியாக இருக்கும்?
சார், ஆர்எஸ்எஸ் பேரணிக்கே வந்து அனுமதி கொடுத்தவங்க சார் திமுக காரங்க.
ம் ஆர்எஸ்எஸ் பேருக்கு எங்கேயுமே அனுமதி கொடுக்கல, கோர்ட்டு தான் அனுமதி கொடுத்தது.
ம்.
கோர்ட்டு மூலியமாக தான் இவர்கள் நடத்துனாங்க.
சரி.
சரி, இவ்வளோ பேசுகிறாங்களே, எவ்வளோ ஸ்கூல்களில் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது, அங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அவங்க?
ம்.
வெளியே தான் இந்த பேரணின்னு வரும்போது அப்படி சீனை போடுறது. பல இடங்கள்ல ஆர்எஸ்எஸ் உடைய சாகா பயிற்சிகள் அது நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
இன்னொன்று ஆர்எஸ்எஸ் நான் சொல்கிறேன், நான் தமிழ்நாட்டில் இவர்கள் அரசியல் அந்த ஊழல் எதிர்ப்பு இந்த மாதிரி முறையான அரசியல் பண்ணால் பாஜகவும் சரி இவர்களும் சரி வளருவார்கள். மதவாத அரசியல் கையில் எடுத்தால் தமிழ்நாட்டில் வளரவே முடியாது. அதுக்கு தான் இவ்வளோ நாள் உதாரணம்.
ம்.
எச் ராஜா பேச்சு அவனா மதிக்கிறானா சொல்லுங்கள்? ஏன்
மதிக்கிறதில்ல. ஹார்ட்கோரா மதவாத அரசியல் பேசுறாங்க.
நீங்கள் மதத்துக்கு விரோ மத விரோத அரசியல், மதவாத அரசியல். அண்ணாமலை ஏன் எடுபட்டார்? அந்த சைடே போகல.
ம்.
இது நயினார் நாகேந்திரனுக்கும் ஒரு அறிவுரை. அவரும் இந்த அரசியல் இல்லாமல் திராவிட அரசியல் சார்ந்த ஒரு பொதுமக்களுக்கான நலனுக்கான அரசியல். உங்களுக்கு பேசுறதுக்கு அரசியல் எவ்வளோ இருக்குங்க தமிழ்நாட்டில்? மதவாத வச்சுலாம் நீங்கள் கட்சி வளர்க்கவே முடியாது.
ம்.
இளைஞர்களும் சரி, அது நீங்கள் அந்த மாதிரி வளர்த்தீங்கன்னா அது வந்து மோசமான விளைவை ஏற்படுத்தும். அது பின்தங்கி போகும், பிற்போக்குத்தனமான ஒரு விஷயத்தில் கொண்டு போய் விடும்.
ம்.
அது தமிழ்நாட்டில் நீங்கள் மற்ற ஸ்டேட்டை விட தமிழ்நாட்டில் இவர்களால் கால் கேரளாவில் கூட கிட்டத்தட்ட வந்துட்டாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் இன்ன வரைக்கும் அவங்களால வர முடியல.
ம்.
நீங்கள் ஏடிஎம்கே ஒழுங்காக தாவேக்கோட கூட்டணி வச்சுருந்தா பிஜேபி வந்தே இருக்காது. நீங்கள் அதுலேயும் உள் விளையாட்டுலாம் விளாண்டீங்க, அவங்க வேறு வழி இல்லாமல் போய் சேர்ந்தாங்க.
சார், ஆனால் ஆர்எஸ்எஸ் தெளிவாக சொல்கிறாரு சார். ஆர்எஸ்எஸ்க்கு மாற்று சித்தாந்தமாக எங்ககிட்ட ஒரு பெரிய சித்தாந்தம் இருக்குது, திராவிட சித்தாந்தம். ஒருபொழுதும் நாங்கள் உள்ள அனுமதிக்க மாட்டோம்.
எது கோயில் கோயிலாக போகிறது, நல்ல நேரம் பார்த்து பதவி ஏற்கிறது, நல்ல நேரத்துலேயே இன்னும் நல்ல நேரம் இருக்குது, வெற்றி தொடருமா, புலிகை ஏதோ சொல்கிறாங்க, அதில் பதவி ஏற்கிறது, ஊர் ஊராக போய் ஜோசியர்களை பார்க்குறது, காலில் விழுறது, இதெல்லாமா என்ன சொல்கிறீங்க?
ம். ம். சார், இதெல்லாம் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைல்ல, தனிப்பட்ட.
என்ன கட்சிக்கு சம்மந்தம் இல்லை? நீங்கள் யார்? நினச்சா நான் பெரியார் பேரன்னுவேன், நினச்சா நாங்கள் வந்து பக்தறிவாதல்னுவீங்க, திராவிட மாடல்னுவீங்க. அப்புறம் அந்த வேலையை நான் கேட்குறேன், முருகன் மாநாடு நடத்துகிறாங்க அவங்க, அவங்க இந்துக்கள் இது பண்ணுறாங்க, அவங்க கட்சி இந்துக்களுக்கான கட்சின்ற மாதிரி போகிறாங்க, இந்து மக்கள் கட்சி தான் பண்ணுது.
ம்.
நீங்கள் ஏன் நடத்துனீங்க? அப்போ இஸ்லாமியர்களுக்கான மாநாடு தனியாக நடத்துவீங்களா அரசு சார்பாக? கிறிஸ்தவர்களுக்கான மாநாடு நடத்துவீங்களா? அதுதான் கரெக்டான ஒரு அரசாங்கத்துக்குரிய வேலை. அப்படி நீங்கள் என்ன பண்ணீங்க?
ம்.
வேல் யாத்திரை நீங்களும் தானே போய் வேல்லாம் கொடுத்தீங்க, நீங்களும் வேலை தூக்குனீங்களா கையில்? முருகன் தூக்குனார், முருகன்னா பழைய பாஜக தலைவர் முருகன் தூக்குனார், நீங்களும் தூக்குனீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷன் டைமில்?
ம்.
அப்புறம் சொல்கிறீங்க எங்கள்கிட்ட பகுத்தறிவு இருக்குன்னா பகுத்தறிவு இருக்குது. எது பகுத்தறிவு?
ம்.
பெண்களுக்கு எதிரான குற்றங்களை எதுலேயுமே தடுக்க முடியாதது இருக்குது. தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள் எவ்வளோ பேர் பிரதிநிதித்துவம் இருக்குது? நீங்கள் மாற்று அரசு, நீங்கள் மாற்று சிந்தனைன்றீங்களே, உங்கள் கவர்மெண்ட்டில் பட்டியலினத்தை சேர்ந்த அமைச்சர்கள் பெரும் பதவி வகிப்பவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க?
ம்.
கீ போஸ்ட்டில் இஸ்லாமியர்கள் யாராக இருக்காங்களா? சிறுபான்மை மக்கள் யாராக இருக்காங்களா? அதிமுகவில் கூட அவைத்தலைவராக தமிழ் மகன் ஹுசேன் இருக்கார். இங்கே என்ன இருக்குது?
சார், இப்போ கூட மக்களவையில் ஒரு இஸ்லாமியரை அனுப்புனாங்க, ஒரு கிறிஸ்தவரை அனுப்புனாங்க சார்.
ஒரு இஸ்லாமியரை தூக்கிட்டு இன்னொரு இஸ்லாமியரை அனுப்புறீங்க, அவ்வளோதானே. வேறு என்ன பெருசாக பண்ண? வில்சன்லாம் நீங்கள் அதில் சேர்க்காதீங்க. அவர் இவங்களுக்கு வழக்காடிக்கிட்டு இந்த வழக்குக்கு ஜட்ஜிங்கில் அது சீனியர் கவுன்சிலில் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு அப்படி போகிறாரு, அதனால பிடிச்சி போச்சுன்னு அவரை ரெண்டாவது தடவை பண்ணுறாங்க.
ம்.
இதெல்லாம் கணக்கில் வராது. அப்போ உங்களுடைய பணிகள் வந்து நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்ற, இப்போ கலைஞர் ஆட்சி காலத்தில் ஒரு அமைச்சர் பொட்டு வச்சுட்டு இது பண்ண போனதுக்கே கலைஞர் கண்டிச்சார்.
ம்.
அப்புறம் இருக்கா கோயில் திருவிழா போனேன், நீங்கள் முருகன் மாநாடு நடத்துகிறீங்க, அப்புறம் நீங்கள் வந்து முருகன் மாநாடு நடத்தக்கூடாதுன்றீங்க. கேட்டால் எங்கள் தான் ஒரிஜினல் முருகன். என்ன இதில் என்ன ஒரிஜினல் டூப்ளிகேட் பார்க்கறதுக்கா நம்ம இருக்கிறோம்? புரியுதா? கவர்மெண்ட் இது நடத்துனா அப்போ நடத்து, இஸ்லாமியர்கள் மாநாடுன்னு ஒன்று நடத்து, கிறிஸ்தவர்கள் மாநாடு ஒன்று நடத்து.
சார், இல்லை சார், இஃப்தார் நோன்பு விருந்தில் எப்பவுமே முதல்வரும் துணை முதல்வரும் கலந்துக்கிறாங்க.
இப்தார் கவர்மெண்ட் நடத்துதா?
ம்.
இப்தார் விருந்த முஸ்லீம் லீக்கோ இல்லை திமுகவோ இல்லை அதிமுகவோ இல்லை காங்கிரஸோ இல்லை மற்றவர்களும் நடத்துவாங்க. அதில் முதல்வர் போய் கலந்துக்குவார். கவர்மெண்ட் நடத்துதா?
அப்போ நீங்கள் ஏன் இது நடத்துகிறீங்க?
தன்னை ஒரு கிறிஸ்தவர்னே துணை முதல்வர் வந்து அடையாளப்படுத்திட்டாரு.
பண்ணிட்டோம் என்ன இப்போ?
ம்.
நான் ஒன்றும் தப்பு சொல்லலையே.
ம்.
ஆனால் நீங்கள் கிறிஸ்துவர் விழா கவர்மெண்ட் சார்பில் நடத்துகிறீங்களா சொல்லுங்கள்.
ம். சார், அறநிலையத்துறை வந்து இந்து அந்த கோயில்களுக்கு மட்டும் தானே?
சரி, வேறு எதுக்காக என்ன பண்ணுங்கள்? சிறுபான்மை நலத்துறையில் கிறிஸ்தவர் திருவிழா நடத்துங்க, இஸ்லாமியர் திருவிழா நடத்துங்க, ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்க?
ம். இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா பாஜகவோட குரலாக வந்து கிறிஸ்தவ கோயில்களும் இஸ்லாமிய பள்ளிவாசல்களும் வந்து அறநிலையத்துறை சார்பாக வரணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
அது வக்போர்டு மற்ற விஷயங்கள் அதெல்லாம் விட்டுருங்க, அந்த குரலாக நான் சொல்லலை.
ம்.
ஏன்னா பெரும்பான்மை சிறுபான்மை ஒன்று இருக்குது.
ம்.
அங்கே வருமானம் பார்த்தா அந்த வருமானம்லாம் வேறு, அதுக்குள்ளேயே நான் போக விரும்பலை.
ம்.
நீங்கள் அவர்கள் பாதையை கையில் எடுக்கிறீங்க. அறநிலைத்துறைன்றது வேறு.
ம்.
கோயில்களில் வர வருமானம் தனியார்கள் கொள்ளையடிக்கிறதுக்கும் தனியார்கள் கையில் போகாமல் இருக்கிறதுக்கு அரசு அதை முறைப்படுத்துவதற்காக எல்லா கோயிலையும் கிடையாது, அதிக வருவாய் ஈட்டக்கூடிய கோயில்களை அறநிலைத்துறை கையில் எடுக்குது, பராமரிக்குது.
ம். ம்.
அதில் வர்ற வருமானத்தை அதில் செலவழிக்கிறதுல பல பிரச்சனைகள் இருக்குது, பல விமர்சனங்கள் இருக்குது.
ம்.
அது ஒரு பக்கம். அதே மாதிரி பள்ளிவாசல்லாம் சிறுபான்மை இது, சர்ச்சுகள் இதுன்னு. ஆனால் வக்போர்டு சம்மந்தமாக மத்திய அரசு இப்போ கொண்டு வந்தால் அது குதிக்கிறாங்க, அது வேறு.
ம். ம்.
நான் சொல்ல வர்றது, நீங்கள் இந்துக்களுக்கான விழாவாக முருகன் விழா எடுக்கும் பொழுது சிறுபான்மை அமைச்சகம் இருக்குல்ல, சிறுபான்மை நலத்துறை இருக்குல்ல, அது மூலிமா இஸ்லாமியர்களுக்கு எடுங்க, கிறிஸ்தவர்களுக்கு எடுங்க, சீக்கியர்களுக்கு எடுங்க, பௌத்தர்களுக்கு எடுங்க, ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ நீங்களும் அந்த பாதையில் தானே போகிறீங்க.
ம்.
பெரும்பான்மை மக்களை நாம் கவர் பண்ணணும், தலைவரை பண்ணலான்னு சேகர் பாபுன்னு ஒரு அமைச்சர் தானே தீர்மானிக்கிறாரு.
ம்.
இது எந்த எந்த அரசாக நடத்திருக்குதா? எம்ஜிஆர் நடத்தினாரா? இல்லை கலைஞர் நடத்தினாரா?
இல்லை.
ஜெயலலிதா நடத்தினாங்களா?
இல்லை.
கே ஜெயலலிதா நடத்தினா கூட ஒரு நியாயம் இருக்குது. அவர்கள் இந்த மாதிரி பெரியாருடைய பேத்தி பேரன்லாம் சொல்லிக்கல.
ம். ம்.
நீங்கள் தானே இப்போ சொன்னீங்க ராசா மாற்று வச்சுருக்கேன் பகுத்தறிவுன்னு, அதுதான் கேட்குறேன்.
ம். புரியுது சார். ஆனால் வந்து இன்னைக்கு காலையில் நடந்த நிகழ்வில் வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, இந்தியாவுக்கே லீடர் வந்து தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
எதில் லீடரா?
ம். இல்லை, எல்லா விஷயங்களையுமே இந்தியாவுக்கே லீடர் தமிழ்நாடு தான்.
அதிக கடன் வாங்கினதில் இந்தியாவுக்கு லீடரு தமிழ்நாடு தான். எழுபத்தஞ்சி வருஷமாக இவங்க வாங்கின அஞ்சு லட்சம் கோடி இல்லை, இவங்க நாலு வருஷத்தில் மூணு லட்சம் கோடி நாலு லட்சம் கோடின்னா பெரிய சாதனை தான். இதெல்லாம் வந்து பெருமை பீத்திக்கிற விஷயம் இல்லைங்க. இவங்க பல விஷயங்கள் இவர்களாக சொல்லிக்கிட்டே இவங்களே பெருமைப்பட்டுக்கிறாங்க. நீங்கள் உத்தரப்பிரதேசம் எடுத்தீங்கன்னா அவன் வேறு லெவலில் வேறு இதில் இருக்கிறான்.
ம்.
அதிக ஐடி பார்க், ஐடி இது இந்திய உலகத்திலேயே நாலாவது அஞ்சாவது இடத்துல பெங்களூர் நேற்று வந்திருக்கிறான்.
ம்.
தொழில் வளர்ச்சியில் குஜராத்து மற்ற மாநிலங்கள் இங்கே வந்து இருக்கிறத விட அங்கே வந்து இந்த நூற்பு ஆலைகளுக்கெல்லாம் கொடுக்குற வசதிகள் இந்த மாதிரி பல இது. மகாராஷ்டிரா அவன் ஒரு வேறு லெவலில் இருக்கான். கோதுமை உற்பத்தி விவசாயத்தில் பஞ்சாப்லாம் வேறு லெவலில் இருக்கிறான். ஒவ்வொரு மாநிலம் ஒவ்வொரு வகையில் சிறப்பாக இருக்குது. நீங்கள் இந்தியாவிலே நான் தான் நான் தானே பெருமை பற்றி எழுதி கொடுத்துட்டு பேசிட்டு படிச்சுட்டு போக வேண்டியதான். எதுலன்னு சொல்லுங்கள். கேட்டால் கல்வியில் நாங்கள் வந்து பெரிய இது, அவர்கள் தேசிய இதே முப்பத்தி மூணு தான், நாங்கள் வந்து ஐம்பது.
ம்.
அப்போ ஏன் நீட்டுக்கு அழுவுறீங்க?
நீட்டை எதிர்கொள்ள வேண்டியது எல்லா மாநிலமும் எதிர்கொண்டு அவர்கள் மாணவர்களை தயார்படுத்திகிட்டு இருக்குது. நீங்கள் மட்டும் ஐயோ அம்மான்னு எதுக்கு கதறீங்க?
ம்.
நீட்டை மாற்ற முடியாதுல்ல? நீட்டை மாற்ற முடியுமா?
முடியாது.
எப்போ மாற்ற முடியும்?
ஆட்சி மாறினா மாத்தலாம்.
ஆட்சி மாறலாம். ஆட்சி எப்போ மாறும் நமக்கே தெரியாது. இது போகிற போக்கில் இதெல்லாம் நெல்லிக்காய் மூட்டையாக இருக்குது.
ம். ம்.
இவர்கள் என்றைக்கு ஆட்சிக்கு வர்றது? சரி, அப்படியே ஆட்சிக்கு வந்துட்டாலும் அந்த ஆட்சி கூட்டாட்சியாக தான் இருக்கும்.
ஆமா.
இனி காங்கிரஸ் தலைமையில் தனி ஆட்சி வர்றது வாய்ப்பே கிடையாது.
ம்.
அப்படி வர ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு மட்டும் நீட்டுக்கு விலை கொடுத்துருந்தா ஒத்துக்குவாங்களா மற்ற கட்சிகள்? அப்போ அது வரைக்கும் நீங்கள் எட்டு வருஷமோ பத்து வருஷமோ நீட்டு இருக்க தான் போகுது.
ம்.
அப்போ அந்த நீட்டுக்கு என்ன தயார் பண்ணுறீங்க? ஆனால் நீட்டை வச்சு அரசியல் மட்டும் பண்ணுறீங்க. ஐயோயோ நீட்டு பாருங்கள், கேரளாவில் அந்த முதல்வர் கதறாரா ஐயோயோ நீட்டு அம்மம்மா நீட்டுன்னு? இல்லை ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா மற்ற ஸ்டேட்டில் இருக்க முதல்வர்கள் ஏதாவது சொல்கிறாங்களா? நீங்கள் மட்டும் ஏன் கதறீங்க? வேறு சில விஷயங்களும் இருக்குது அவங்க பண்ணுறதுக்கு காரணம். அப்போது நீட்டுக்கு மாணவர்களை தயார்படுத்துகிற வேலையை பண்ணுமா வேணாமா?
ம்.
நீங்கள் தானே சொல்கிறீங்க கல்வியில் நாங்கள் வேறு லெவலுன்னு.
ம்.
நீட்டையும் பண்ணுங்கள், பண்ணுறது கிடையாது.
புரியுது.
அரசியல் எல்லாத்துலேயும் அரசியல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது இதுதான் விஷயம்.
ம். அமித்ஷா அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காரு, பெண்களுக்கு எதிராக நிறைய குற்றங்கள் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்குன்னு சொல்றாரு. பொய்யான டேட்டாவை வந்து அமித்ஷா சொல்றாரு. கிட்டத்தட்ட நூறு சதவீத குற்றங்கள்ல ரெண்டு சதவீதம் மட்டும்தான் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, மீதி ஐம்பத்தஞ்சு சதவீதம் யூபி, பீகார் அந்த மாநிலங்கள்ல தான், வட மாநிலங்கள்ல தான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க திமுக சார்பில்.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இந்தியாவில் நடந்து தான் இருக்குது. ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு பாலியல் பலாத்காரம் இந்த மாதிரி விஷயம் நடந்து தான் இருக்குது.
ம்.
நம்ம வந்து முன்னேறின ஊபியை நீங்கள் வந்து கேவலமாக சொல்கிறீங்க, பீகாரை கேவலமாக சொல்கிறீங்க, மத்திய பிரதேஷ் கேவலமாக சொல்கிறீங்க. நாம் முன்னேறிய சமூகன்ற மாதிரி தான் சொல்கிறீங்க.
ம்.
ஆனால் இங்கே நடக்கிறது பாருங்கள், அமித்ஷா பேசுகிற அன்றைக்கே ஒரு சம்பவம் நடந்திருக்கு, மறுநாள் நடக்குது, நேற்று நடக்குது, இன்றைக்கி நடக்குது. நடக்குதா இல்லையா?
ம்.
இன்றைக்கி கூட ஒரு ஐடி விங்கு போக்சோவில் ஒரு பையன் மாட்டியிருக்கான். நேற்று அரசு காப்பகத்திலேயே காவலாளி மூலியமாக கால் முறிக்கப்பட்டு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஒரு குழந்தை ஆளாட்டு ஆளாகியிருக்கு.
நடந்தது. ம்.
அதை வந்து கேஸ் போடுறதுக்கு இது அண்ணா யூனிவர்சிட்டி.
ம்.
தொடர்ச்சியாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்துகிட்டே வருது. இதில் குடும்ப வன்முறைன்றது தனி. அந்த குடும்ப வன்முறைக்கு அடிப்படையாக அமையிறது எது? மது, போதை கலாச்சாரம் உண்டா இல்லையா?
ம். ம்.
நீங்கள் உங்கள் வீட்டில் போய் உங்கள் ஒய்ஃபையோ குழந்தையோ போட்டு அடிப்பீங்களா? ஆனால் மது போதையில் இருக்கிறவன் அந்த வேலையை செய்வான். தந்தையை மகன் கொல்வது, தாயை மகன் கொல்வது, மாமனாரை கொல்வது, அம்மா அவன் இது பையனை வந்து அம்மாவே கொல்வது, இதெல்லாம் இங்கே நடக்க பார்க்குறோமா இல்லையா?
ம். ம்.
அடிப்படை மதுவாக இருக்குதா இல்லையா?
ம்.
மதுவை விற்பதற்கு ஒரு துறை டாஸ்மாக்கு.
சரி. ம்.
அந்த துறைக்கு பேர் என்னது? மது விலக்கு துறை. மது விலக்கு மற்றும் ஆயத்தீர்வு துறை.
ஆமா.
மது விலக்குக்காக நீங்கள் என்ன பண்ணீங்க? நாற்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடிக்கு மது விற்கிறீங்க. மது விலக்குக்காக எவ்வளோ செலவழிக்கிறீங்க?
புரியுது.
முதல்வர் அப்படியே யாரும் மது அருந்தாதீர்கள், போதை பழக்கம் பக்கம் போகாதீர்கள் அப்படின்னு இது பண்ணுறதுக்கே ஒரு முப்பத்தேழு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க டிவியில் விளம்பரம்.
ம்.
இதுவா நீங்கள் பள்ளிகளில் மற்ற இடங்களில் போய் பிரச்சாரங்கள் இந்த விஷயங்கள்லாம் கொண்டு போகணும், இளம் தலைமுறையினர் உள்ளே இது பண்ணணும். ஆனால் இங்கே என்ன நடக்குது? இளம் தலைமுறையினர் அதிகமாக மது அருந்துறதும் போதை பழக்கத்துக்கு அதிகமாக வருது இந்த ஐந்து ஆண்டுகளில் அதிகரித்ததாக ஆய்வு சொல்லுது.
ம்.
இளம் தலைமுறையினர் குற்றம் செய்கிறது அதிகரித்து வருது. அப்போ இதுக்கெல்லாம் காரணமாக அமையிறது மது போதை பழக்கம். இதை குறைக்கணுமா வேணாமா?
ம்.
ஐம்பதாயிரம் கோடி ரூபா மது மூலிமா வருமானம் வருது, அது ஏன் இன்னும் இன்னொரு அஞ்சாயிரம் கோடி அதிகரிக்கலைன்னு ஆய்வு நடத்துகிறீங்க?
ம்.
இது எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம்.
சரி.
அப்போ இது நம்ம நம்மளே கொண்டு போய் பாலுங்கணத்தில் தள்ளுற மாதிரி தானே.
ம்.
இது அதிகரித்தா என்ன ஆகும்? படிப்பு போயிடும், சம்பாதிக்கிறது போயிடும், தனி மனிதர் வாழ்க்கை போயிடும், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிக்கும், குடும்ப வன்முறைகள் அதிகரிக்கும்.
ம். ம்.
அப்புறம் மட்டும் நீங்கள் அந்த வருமானத்தை மட்டும் அதிகரிக்கணும்னு ஏன் ஆசைப்படுறீங்க?
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.